சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி எட்டாவது வசனம். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக, நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். சங்கீதக்காரனாகிய தாவீது பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். அதுல ஒரு பிரச்சனை என்ன? அவரை பொய்களினால் என்ன செய்யறாங்க, அவர் மீது தவறான வார்த்தைகளை சொல்லி அவர் என்ன செய்யறாங்க, அவருடைய பெயருக்கு களங்கம் கொண்டு பண்ண வேண்டும், அவருடைய அவரை எப்படியாவது என்ன செய்ய வேண்டும், விழ பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இதற்கு தாவீது செய்யக்கூடிய பதிலடி என்னவென்றால், நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை தாவீதினிடத்துல, ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. இன்றைக்கு நமக்கு விரோதமாய் நம்முடைய பெயரை கெடுக்கிறதற்கு யாராவது முயற்சி செய்தாங்கன்னா நாம் என்ன செய்வோம், நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமே என்றால், கண்டிப்பாக மாம்சமாக இருக்கும். மாம்சமாக நம்ம என்ன செய்வோம், முடிவெடுப்போம். மாம்ச மாம்சத்துல என்ன செய்வோம், நம்முடைய நம்ம என்ன செய்யணும், மாம்ச பலத்தை நாம் என்ன செய்வோம், காட்டுவோம். மாம்ச பலனை நாம் என்ன செய்வோம், நம்புவோம். நம்மால எவ்வளவு தூரத்திற்கு நம்முடைய நம்முடைய பவரை காமிக்க முடியுமோ அந்த பவரை நம்ம என்ன செய்வோம், காண்பிப்போம். ஆனா சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், நானும் உமது கட்டளைகளை தியானிப்பேன். அதே தான் யோசுவாவுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். என்ன, நான் உன் கூட இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்த ஆண்டவர் எட்டாவது வசனத்தை சொல்லும்போது ரொம்ப அழகாக கற்றுக் கொடுக்கிறார். நீ என்ன செய்யணும், இரவும் பகலும் இதை தியானித்து கொண்டிரு, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். யோசுவாவுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில நிச்சயம் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். ஆனா நீ என்ன செய்யணும், இரவும் பகலும் இந்த வேதத்தை என்ன செய்யணும், தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். பாருங்க, இதுதான் ஆவிக்குரியவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம்.
எனக்கு எங்கள் பாட்டியை பற்றி ரொம்ப ஞாபகம் இருக்குது. நான் சின்ன வயதில் இருக்கும்போது எங்கள் பாட்டி எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, மகன் ஊருக்கு போனாலும் சரி, பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, அவங்க ஒரு திருநெல்வேலிக்கு ஏதாவது பொருள் வாங்க போனாலும் சரி, அவங்க ஒரு சின்ன ஒரு பை வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு அந்த ஒயர் பை, ஒயரில் இருக்கும் அந்த பை வச்சுருப்பாங்க. அந்த பையில் எப்பொழுதும் ஒரு பைபிள் இருக்கும். எங்கே போனாலும் சரி, ஊசி போட போனாலும் என்ன இருக்கும், அந்த பையில் ஒரு பைபிள் இருக்கும். அப்புறம் எங்கே போகிறாங்களோ அதற்கேற்ற பிரகாரம் அந்த இடத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை என்ன செய்திருப்பாங்க, வைத்திருப்பாங்க. அன்றைக்கி ரொம்ப எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். பாட்டி என்ன எங்கே போனாலும் என்ன கொண்டு போகிறாங்க, பைபிள் கொண்டு போகிறாங்க என்று சொல்லி ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி பைபிளை தூக்கிட்டு போகிறாங்களே, பார்க்குறவங்க ஏளனமாக பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லி நான் யோசித்துருக்கிறேன். ஆனால் நேற்றைய தினத்தில் இந்த வசனங்களை, இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தெட்டாவது வசனம், இதை வாசிக்கும்போது ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. காரணம் என்ன? கர்த்தருடைய வசனங்களை என்ன செய்து கொண்டே இருக்க வேண்டும், தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட கட்டளை. இந்த வசனங்களை நாம் தியானித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்காக என்ன செய்து கொண்டே இருப்பார், யுத்தம் செய்து கொண்டே இருப்பார். நாம் யுத்தம் செய்ய வேண்டாம், கர்த்தர் நமக்காக என்ன செய்து கொண்டே இருப்பார், யுத்தம் செய்து கொண்டே இருப்பார். வேதத்துல வாசிக்கிறோம், தாவீது போன இடங்களில் எல்லாம் ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். அதற்கு ஒரே ஒரு காரணம், அவருடைய வேலை கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பது. இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். யோசுவாவுக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார், இரவும் பகலும் இதை தியானி, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் தந்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் என்ன செய்வோம், வாசிப்போம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் என்ன செய்வோம், சுமப்போம். எப்பொழுது இந்த பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்க நாம் கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர் நம்மை கெடுக்க பார்த்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். எனவே அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் எனக்கும் தருவாராக. தாவீது அந்த கிருபையை பெற்றுக்கொண்டார், யோசுவா அந்த கிருபையை பெற்றுக்கொண்டார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் அந்த கிருபைகளை பெற்று கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு எழுபத்தி எட்டாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம்.
வாசிக்கும்போது, ஆண்டவரே உமது வேதத்தை தியானிக்க வேண்டும், உமது வேதத்தை சுமக்க வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்க என்கின்ற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக, நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். கர்த்தர் தாமே திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.